வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. ஒரு ரசிகனுக்கு அதீதமான ரசனையை சர்வ சாதாரணமாக செய்து உச்சமாக பார்க்க வைத்த திரைப்படம். விநியோகஸ்தர்களுக்கு ஜாக்பாட்டாக பணப்பெட்டியை நிரப்பிய படம். தயாரிப்பாளருக்கு ஒரு பக்கம் பணத்தையும் இன்னொரு பக்கம் புகழையும் கொடுத்து கொண்டே இருக்கும் படம். ஒரு படம் தயாரித்தா இப்படி தயாரிக்கணும். காசுக்கு காசு, புகழுக்கு புகழ். ஒரு தேட்டருக்கு படப்பெட்டி அனுப்பி வச்சா பெட்டி நிறைய பணத்தோட வர்ற படம் வசந்த மாளிகை. முதல் ரிலீஸ்லேயே வெள்ளி விழா ரன்னிங்காக போச்சு. ஃபிலிம் தேய தேய காசு பார்த்தார் ராமாநாயுடு. ஊரில் போஸ்டர் ஒட்டுனா போதும், எங்கிருந்து தான் தேட்டருக்கு கூட்டம் வருமோ. எப்போ போட்டாலும் சும்மா தேட்டர் கலகலன்னு இருக்கும். இந்த பட வசனத்தை பேசுறதுக்கே தேட்டரில் ஆளுக இருப்பாங்க. முதல் வெளியீட்டில் தமிழ்நாட்டில் பன்னெண்டு தேட்டரில் நூறு நாள் ஓடுச்சு. சென்னையில் சாந்தி, கிரவுன், புவனேஸ்வரி மூணு தேட்டர்லையும் இருநூத்தி எழுபத்தி ஒரு காட்சிகள் தொடர்ந்து ஹவுஸ்ஃபுல்லான படம் வசந்த மாளிகை. கிரவுன் புவனேஸ்வரி தேட்டரில் நூற்றி நாற்பது நாள் ஓடுச்சு. சாந்தியில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள், மதுரையில் இரநூறு நாள். இங்கே தமிழ்நாட்டில் இப்படின்னா இலங்கையில் இன்னும் பட்டையை கிளப்பி ஓடுச்சு. இலங்கையில் முதல் வெளியீட்டில் யாழ்ப்பாணத்தில் இரநூறு நாள் ஓடுச்சு. அஞ்சரை லட்சத்துக்கு மேலே வசூல் செஞ்சது. கொழும்புல இரநூத்தம்பது நாள் ஓடுச்சு. பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே வசூல் செஞ்சது. பதினாலு தேட்டரில் ஐம்பது நாள் ஓடுச்சு. ஒரு தமிழ் படம் இலங்கையில் செஞ்ச பெரிய ரெக்கார்டு இது. வசந்த மாளிகை படம் ரிலீஸ் ஆனப்ப மட்டும் இல்லை, எப்போ படம் போட்டாலும் ஏதாவது ஒரு சாதனையை செஞ்சுட்டு தான் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுக்கு முன்னால் வரைக்கும் வசந்த மாளிகை படத்தை அஞ்சு தடவை வெளியிட்டு இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ஆறாவது தடவையாக படம் வெளியானப்பவும் பெரிய வசூல் சாதனை செஞ்சிருக்கு. யாழ்ப்பாணத்தில் வசந்த மாளிகை ஆறாவது தடவையாக வெளியானப்போ முதல் ஏழு நாளில் மட்டும் ஒரு லட்சம் ரூபாய் வசூல் செஞ்சது. பதினாலு நாளில் ரெண்டு லட்சம், இருபத்தி அஞ்சு நாளில் மூணு லட்சம், முப்பத்தொன்பது நாளில் மூணு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் எழுபத்தஞ்சு பைசா வசூல் செஞ்சது. இது ஒரு பெரிய வசூல் ரெக்கார்டு. இதே யாழ்ப்பாணத்தில் பத்து வருஷத்துக்கு முன்னால், அதாவது படம் வெளியீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இரநூறு நாள் ஓடி வசூல் செஞ்ச தொகை அஞ்சரை லட்சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல முப்பத்தி ஒன்பது நாளில் மூணு லட்சத்தி அறுபதாயிரத்துக்கு மேலே வசூல் செஞ்சது. பத்து வருஷத்துல ஆறு தடவை வெளியீடு செஞ்சு அப்பவும் பிரேக் ரெக்கார்டு பண்ணின படம் வசந்த மாளிகை. வசந்த மாளிகை படத்தை ஒரு பொக்கிஷ பெட்டின்னு தான் சொல்லணும். டிஜிட்டல்லையே நாலஞ்சு தடவை படத்தை பண்ண இதுதான் காரணம். இந்த இலங்கையில படம் ஓட்டற ஓடுன விஷயங்களை கேட்டால் ரொம்ப ஆச்சரியமா சுவராசியமா இருக்கும். ஒரு பிக்சர் போட்டியை ஒரு சிட்டிக்கு அனுப்பி வச்சா அங்கே தேட்டர்காரங்க ரெண்டு தேட்டரில் படத்தை போட்டு ஓட்டுவாங்க. இலங்கை தமிழ் மக்கள் தமிழ் படத்தை ரொம்ப ஆர்வமா பார்ப்பாங்க. படம் வெளியாகிற முதல் ராத்திரியே கூட மக்கள் கூட்டம் அலைமோதும். தியேட்டர்காரங்கனால கூட்டத்தை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாயிடும். அப்ப அவங்க இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது ஒரு பிக்சர் போட்டி தான் இருக்கும். பக்கத்து பக்கத்து தியேட்டர்களை, அதாவது ரெண்டு தியேட்டர்ல படத்தை ஓட்டுவாங்க. அது எப்படின்னா, முதல் தியேட்டர்ல காலையில படம் ஒன்பதரைக்கு ஆரம்பிப்பாங்க. அரை மணி நேரம் படம் ஓடுனதும் அந்த ரீல் பாக்ஸ் ரெண்டாவது தியேட்டருக்கு அனுப்பி வைப்பாங்க. ரெண்டாவது தியேட்டர்ல படம் பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். அடுத்த அரை மணி நேரத்துல அடுத்த ரீல் பாக்ஸ் போகும். ரெண்டாவது தியேட்டர்ல அதை வாங்கிட்டு முதல் ரீல் பாக்ஸை கொடுத்து அனுப்புவாங்க. இப்படி அரை மணிக்கு ஒரு தடவை ரீல் பாக்ஸ் மாறி மாறி போகும். தியேட்டர் வாசல்ல ஒரு காரோ ஆட்டோவோ ரீல் பாக்ஸ் கொண்டு போக தயாரா இருக்கும். பரபரன்னு வேலை செய்வாங்க. சிவாஜியோட பல படங்கள் இப்படி ஓட்டப்பட்டிருக்கு. புது படங்கள் ரிலீஸ் ஆகிறப்ப இலங்கை தியேட்டர்ல வைக்கிற பேனர் கட் அவுட்டுகளை பார்த்தா இங்க தமிழ்நாட்டில் வைக்கிறதெல்லாம் பெருசாவே தெரியாது. அந்த அளவுக்கு பெரிய வேலைப்பாடுகள் செஞ்சிருப்பாங்க. உதாரணமா பொன்னூஞ்சல் படத்துக்கு சிவாஜி உஷாநந்தினி படத்தை கட் அவுட்டா செதுக்கி ஒரு ஊஞ்சல் ஆடுற மாதிரி ரெண்டு பக்கமும் செயின் போட்டு தியேட்டர்ல தொங்க விட்டாங்க. காத்து வீசுனா அந்த ஊஞ்சல் அப்படியே ஊஞ்சல் ஆடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ராஜா படத்துக்கு வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க. சிவாஜியோட கட் அவுட்டை நாளா செஞ்சு ஒரு வட்ட வடிவ சுழல் பலகையில திசைக்கு ஒன்னா வச்சு சேர்த்து கட் அவுட்டை வச்சாங்க. சுழல் பலகையில கீழே பேரிங்கை செட் பண்ணினாங்க. இதுவும் காத்துக்கு சுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி சுத்துறப்ப பலகையில இருக்கிற நாலு கட் அவுட்டையும் ஒரு சுத்துல பார்க்கலாம். ஃபோர் டைமென்ஷன்ல, அதாவது நாலு பரிமாணத்துல இதை நாம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கட் அவுட்னா நிக்கர் போஸ் மட்டும்தான் பெரும்பாலும். ஆனால் இலங்கையில் ரொம்ப ரிஸ்கான வேலையெல்லாம் செய்வாங்க. மோட்டார் பைக்கில் ஹீரோ உட்கார்ந்து இருக்கிற மாதிரி, ரெண்டு மாட்டை பிடிச்சி ஏர் ஓட்டுற மாதிரி, தரையில ரெண்டு கையையும் விரிச்சு காமிக்கிற கட் அவுட்டுன்னு ஒவ்வொரு படத்துக்கும் விதவிதமாக செய்வாங்க. நாமெல்லாம் தமிழ்நாட்டில் அது மாதிரி பார்க்க சான்ஸ் கொடுத்து வைக்கல. கௌரவம் படம் இலங்கையில் ரிலீஸ் ஆனப்போ முதல் நாள் நைட்டு ஜனங்க தியேட்டரில் கூடிட்டாங்க. அவ்வளவு பெரிய கூட்டம். இவ்வளவு கூட்டம் சேர்ந்துருச்சேன்னு தியேட்டர் நிர்வாகமும் மறுநாள் காலையில போட வேண்டிய படத்தை நைட் பன்னெண்டு மணிக்கே போட்டுட்டாங்க. நான் ஸ்டாப்பா படத்தை ஓட்டுனாங்க. தமிழ்நாட்டில் நாலு ஷோ இல்லைன்னா அஞ்சு ஷோ அவ்வளவுதான். இலங்கையில ஏழு ஷோ எட்டு ஷோ ஓட்டுன படங்கள் எல்லாம் இருக்கு. அந்த கால சினிமாவை பத்தின அனுபவத்தை நினைச்சு பார்க்கறப்போ, இதையெல்லாம் கேட்கறப்போ, அட இலங்கையில ஒரு படமாவது பார்த்துருக்கலாமேன்னு நினைக்க வைக்கும். இலங்கை சினிமா ரசிகர்கள் வேற லெவல் தான். வசந்த மாளிகை ரெக்கார்டை பேச ஆரம்பிச்சு இப்படி வந்து முடிஞ்சிருக்கு. இந்த பதிவு எப்படின்னு உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.